வணக்கம் sir, best low budget Bala Cars Bala பேசுகிற. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Fiat Punto ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டிஎன் செவன்ட்டி த்ரீ நம்ம லோக்கல் வண்டி சார். நாலு டயரும் புது டயரு, ஏசி ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வீடியோ அப்டேட் பண்ணியிருப்போம். சார் பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலை மாவட்டம் பக்கத்தில் கள்ளக்குறிச்சியிலேருந்து வராரு. கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு எத்தும் போகிறார். ஒரு சூப்பரான வண்டி Fiat Punto ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசலு. ஏன்னா இந்த ப்ரைஸுக்கே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அப்போ கஸ்டமர் கொடுக்கல. இவருடைய அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிட்னி ஃபெயிலரில் வந்து டெய்லி வந்து ஒன் அவுட் ஒரு நாள் ஆஞ்சியோ பண்ணுறதுக்கோசம் இட்டும் போகணும்னு சொல்லிட்டு கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேச விட்டாங்கன்னா நீங்களே பேசுங்கண்ணான்னு சொல்லி பேசி முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு பெஸ்ட்டாக பேசி வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருவோம். ஒரு சூப்பரான வண்டி. வண்டியில் ஒரு ரூபாய் செலவு கிடையாது. ஏசி ஒர்க்கிங்கு, நாலு டயரு, புது டயரு, பாடி லைன் எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. சாரோடைய கமெண்ட் கேளுங்க.
நான் ஒரு இருபது நாளாக இந்த இதில் பார்த்துட்ருக்கேன். இந்த வீடியோவை நல்லா தான் பண்ணிகிட்ருக்காரு. நான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருவண்ணாமலை, ப- அதாவது திருவண்ணாமலைலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர்லேருந்து வரோம். வா ஒரு ஒரு இருபது நாளைக்கிட்டவே ஒரு வீடியோ நிறைய பார்த்துட்டு தான் இருக்கேன். நான் பார்த்துட்டு சரி போயிட்டு நேரில் போய் பார்த்துட்டு பேசி என்ன ஏதுன்னு பண்ணிட்டு வரலான்னு நமக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி ரேட்டில் அவர் பண்ணி கொடுத்துட்டாரு எனக்கு. அதனால நான் கொஞ்சம் ஃப- நான் நல்லா ஹாப்பியாக தான் இருக்கேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டி நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது.
வண்டி திருப்தியாக இருக்காங்க
திருப்தியாக இருக்கு.
சார். இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்கணும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்ல கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே BEST LOW BUDGET BALA CARS உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.